Praise Lord. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையிலும் கூட உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு பாடல் பாடி நாம் கர்த்தரை ஆராதிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கேட்போம். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே உமது புகழை நான் பாடுவேன். பெயர் சொல்லி அழைத்தவர் நீரல்லவோ, அபிஷேகம் தந்து நீ நடத்திடுவே. பெயர் சொல்லி அழைத்தவர் நீரல்லவோ, அபிஷேகம் தந்து நீ நடத்திடுவே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும், உயிருள்ளவரை நின் புகழ் பாட வேண்டும். Hallelujah, hallelujah, hallelujah. In the name of Jesus, in the name of Jesus, in the name of Jesus. அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல வேளைக்காய் உமக்கு நன்றி கர்த்தாவே. இந்த நேரத்திலும் கூட உம்முடைய வார்த்தைகளை கேட்க வந்திருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதியும். உம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா பலவீனங்களும் இயேசுவின் நாமத்தினாலே நீங்கி போவதாக ஆண்டவரே. அவர்களை பலப்படுத்தும். என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தி ஆவார்கள் என்று எழுதியிருக்கிறதே ஆண்டவரே, அவர்களை திருப்தியாக்குங்க கர்த்தாவே. ஆண்டவரே, புது பலன் தருகிறவர், கழுகுக்கு சமானமாய் உன் வயதை திரும்ப வால வயது போல் ஆக்குவேன் என்று சொன்னீரே கர்த்தாவே. உடைய வார்த்தைகளை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளை நூறத்தனையாய் ஆசீர்வதி ஆண்டவரே. இவருடைய வாழ்க்கையில கர்த்தாவே, இவர்கள் இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் இன்னும் 1000 மடங்கு அதிகமாகும்படி பெருகச் செய்யும் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். யாக்கோபை 2 பரிவாரங்களை உடைய இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால் நிரப்பினீரே. யோபுவுக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கட்டளையிட்டீரே கர்த்தாவே. உடைய ஜனங்கள் கர்த்தாவே, உம்மை நேசிக்கிறவர்கள் சுகித்திருக்கட்டும். உம்மை நேசிக்கிறவர்கள் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை பெறட்டும் கர்த்தாவே. ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வேளையில் உங்களை வாழ்த்தி வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். ஆம் பிரியமானவர்களே, இன்றைய தினத்திலும் கூட தேவனுடைய வார்த்தையாக நாம் தியானிக்க இருக்கிறது ஆதியாகமம் 19ஆம் அதிகாரம் 26வது வசனம் இப்படியாக சொல்கிறது. அவன் மனைவியோ பின்னிட்டு பார்த்து உப்புத்தூண் ஆனாள் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. பின்னிட்டு பார்க்கிற ஒவ்வொருவருக்கும் தங்களுடைய வாழ்க்கையிலே அவர்கள் முன்னேறி செல்ல முடியாமல் அப்படியே உறைந்து போய் உப்பாய் மாறி உறைந்து போய் நின்று விடுகிறார்கள். நாம் நம்முடைய கடந்த கால பாவ வாழ்க்கையை அவைகளை திரும்பி பார்ப்பதற்கு நாம் அழைக்கப்படவில்லை. அவைகளை பார்க்கக்கூடாது. காரணம், தேவன் சொல்கிறார், அவரே அவைகளை கடலின் ஆழத்திலே தள்ளிவிட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அதை தூக்கி எறிந்து விட்டார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கிழக்கும் மேற்கும் ஒரு நாளும் சந்திக்கப் போவதில்லை. அதே போல உங்களுடைய பாவங்களும் நீங்களும் ஒரு காலம் சந்திக்கப் போவதில்லை. அவருடைய பரிசுத்த இரத்தம் நம் மீது தெளிக்கப்பட்டிருக்கிறது. நாம் கழுவப்பட்டிருக்கிறோம். தேவன் நம்மை நீதிமான்களாய் மாற்றி வைத்திருக்கிறார். இன்னும் நாம் பரிபூரணத்தை நோக்கி கடந்து சென்று கொண்டிருக்கிறோம். மகிமையின் மேல் மகிமை அடைந்து சென்று கொண்டிருக்கிறோம் என்கிற மனநிலையில்தான் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய கடந்த கால பாவங்களை நாம் திரும்பி பார்ப்போம் என்றால் அவைகளின் அடிப்படையில் இப்பொழுது நாம் பாவி என்கிற மனநிலைக்கு வந்து நம்முடைய நீதிமானுக்குரிய செயல்பாடுகள் அப்படியே நின்று போகக்கூடியதாய் இருக்கிறது. நீங்கள் உறைந்து போய் உப்பு தூணாய் மாறிவிடுவீர்கள் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையை நீங்கள் பார்ப்பீர்கள் என்றால். ஆகவே முதலாவது பழைய பாவ வாழ்க்கை, உங்களுடைய பழைய பாவ வாழ்க்கையை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டாம். இரண்டாவது, பழைய பாவ உறவுகளை சிலர் நினைத்து கொண்டிருப்பார்கள். உங்களுடைய பழைய பாவ உறவுகளை நீங்கள் திரும்பி பார்க்க வேண்டாம். பழைய பாவ உறவுகளை நீங்கள் திரும்பி பார்க்கும் பொழுது மறுபடியும் உங்களுடைய வாழ்க்கை பழைய நிலைமைக்கே கடந்து செல்வதற்கான வாய்ப்புகள் அநேகம் இருக்கிறது பிரியமானவர்களே. மூன்றாவது, பழைய பாவ பாரம்பரியங்கள். உங்களுடைய முந்தின வாழ்க்கையையும் முந்தின வழிபாட்டு முறைகளையும் முந்தின சடங்குகளையும் முந்தின வாழ்க்கை தரத்தையும் இப்பொழுது நீங்கள் நினைத்து பார்க்கக்கூடாது. ஏசாயா 43:18-19 இப்படியாக சொல்கிறது, முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம், இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறாரே.
பாருங்க, மோசே எகிப்திலே அவன் ராஜாவாய் அரண்மனை வாழ்க்கை வாழ்ந்தவன். ஒரு குறைவும் இல்லாமல் கைத்தட்டினால் ஏராளமான வேலையாட்கள் வரக்கூடிய அளவுக்கு அக்கம் பக்கம் எல்லாம் சம்பூர்ணமாய் அவன் நிரம்பி வாழ்ந்தான். அந்த மோசே அவன் எகிப்துக்கு திரும்பி வர வேண்டும் என்று சொல்லி அவன் நினைக்கவில்லை. ஆனால் எகிப்தில் ஒன்றுமில்லாமல் அடிமையாய் கிடந்து வாழ்ந்தவர்கள், அந்த வெங்காயத்திற்கும் வெள்ளைப்பூண்டுக்கும் வேலை செய்தவர்கள், அவர்கள் 1000 முறை எகிப்தை திரும்பி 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 பார்த்தார்கள். திரும்பி பார்த்து அவருடைய வாழ்க்கை வனாந்திரத்திலே மடிந்து போனார்கள். கானானுக்குள் அவர்கள் நுழையவில்லை. எனக்கு பிரியமானவர்களே, அதனால் தான் மறுபடியும் நான் சொல்லுகிறேன், திரும்பி பார்க்கிற வாழ்க்கை அது ஞானமான வாழ்க்கை அல்ல, அது ஒரு புத்திசாலித்தனமான வாழ்க்கையும் அல்ல. அப்பேற்பட்ட வாழ்க்கை முறை நீங்கள் முன்னேறி செல்வதை தடுத்து விடக்கூடியதாய் இருக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை தடுக்கக்கூடிய எந்த காரியத்தையும் உங்களுடைய வாழ்க்கையிலே அனுமதிக்காதீர்கள். முன்னே செல்வோம், நாம் எல்லாரும் முன்னே செல்வோம். முசுக்கட்டை செடியின் சத்தம் அசையின் ஓசை கேட்பதால் இன்னும் முன் செல்வோம் என்று சொல்லி பாடுகிறோமே. உங்களுடைய வாழ்க்கை முன்னேறி செல்லக்கூடிய வாழ்க்கையாக இருக்கட்டும். பழைய பாவ வாழ்க்கையிலே திரும்பி பார்ப்பீர்கள் என்றால், அற்பமான ஆதாயத்தை எதிர்பார்த்து நீங்கள் நிற்பீர்கள் என்றால், லோத்தின் மனைவியை நினைத்துக் கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்கிறது. அப்படியாக நாம் நின்று போகக்கூடிய, உறைந்து போகக்கூடிய ஒரு காலம் வரும். எனக்கு பிரியமானவர்களே, முன்னே செல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Praise Lord, praise Lord, praise Lord.